ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் பயிற்சி 1.1ல் ஏழாவது கொஷின் பாருங்கள். கௌரி 3 1/2 கிலோகிராம் தக்காளியையும் 3/4 கிலோகிராம் கத்தரிக்காயையும் 1 1/4 கிலோகிராம் வெங்காயத்தையும் வாங்கினார். அவர் வாங்கி காய்கறிகளின் மொத்த எடை எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது மூணுமே நம்ம கூட்டினோம்னா ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறத நம்ம எழுதலாம். இது கௌரி வந்து தக்காளி வாங்குறாங்க. அப்போது கௌரி வாங்கிய தக்காளியின் எடை பார்த்திங்கன்னா எவ்வளோ? 3 1/2 கிலோகிராம். அப்போ 3 1/2 கிலோகிராம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்தரிக்காய். அப்போது கௌரி வாங்கிய கத்தரிக்காயின் எடை is equal to 3/4 kilogram. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம். அப்போது கௌரி வாங்கிய வெங்காயத்தின் எடை பார்த்திங்கன்னா 1 1/4 கிலோகிராம். இப்போ பாருங்கள், இது மூணுமே நம்ம கூட்டணும். இப்போ மூணுமே கூட்டணும்னா என்ன எழுதலாம்? கௌரி வாங்கிய காய்கறிகளின் மொத்த எடை is equal to அது மூணுமே நம்ம கூட்டணும். அப்போ பாருங்கள், 3 1/2 கூட்டல் 3/4 கூட்டல் 1/1 4 கிலோகிராம். எல்லாமே மூணுமே கிலோகிராம் தானே, அதனால லாஸ்ட்டாக எழுதுகிறோம். அப்போ பாருங்கள், இது பார்த்திங்கன்னா முழு எண்ணிற்கு இது பாருங்கள், இது நடுவில் கூட்டல் வருமா? இதுக்கு நடுவில் அப்போ நம்ம கூட்டல் போட்டு எழுதலாம். கூட்டல் 3 கூட்டல் 1/2 கூட்டல் 3/4 கூட்டல் 1 கூட்டல் 1/4 கிலோகிராம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், முழு எண்களை கூட்டலாம், அதுக்கப்புறம் பின்ன எண்களை நம்ம கூட்டலாம். அப்போ முழு எண் என்ன இருக்குது? 3 கூட்டல் 1. அதுக்கப்புறம் பின்ன எண்கள் என்ன இருக்குது? 1/2 கூட்டல் 3/4 கூட்டல் 1/4. இப்போது இது கிலோகிராமில் வந்துடும். அப்போ பாருங்கள், இது 3 கூட்டல் 4, 3 கூட்டல் 1னா 4. இது கூட்டல் அப்படியே வரும். இது பாருங்கள், இது பகுதியில் பார்த்தீங்கன்னா 2 4 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அப்போ இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா மீசிமா is equal to 4 வரும். ஏன்னா 2 4 4ஓட மீசிமா பார்த்தீங்கன்னா 4. ரெண்டால் பண்ணிங்கன்னா இது 1 ஆகிடும், இது 2, இது 2. மறுபடியும் இது ரெண்டால் பண்ணிங்கன்னா இது 1 1 1 ஆகிடும். அப்போ இது ரெண்டு பெருக்குனிங்கன்னா என்ன வருது? 4. அப்போ இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா 4. அப்போது இங்கே கீழே 4 வரணும்னா ரெண்டாலையும் மேலேயும் கீழே பெருக்கணும். அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? 2/4 கூட்டல் 3/4 கூட்டல் 1/4 கிலோகிராம். அப்போ பாருங்கள், இந்த 4 கூட்டல் அப்படியே வச்சுக்கோங்க. இது பாருங்கள், பகுதியில் எல்லாமே 4ஆக மாறிடுச்சுங்களா? அப்போ 4ன்னு 1 எடுத்துக்கோங்க. இது மேலே இருக்கிறது அப்படியே கொண்டு 2 கூட்டல் 3 கூட்டல் 1 இது கிலோகிராமில் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 4 கூட்டல் இது மூணுமே கூட்டிங்கன்னா எவ்வளோ? 6/4 கிலோகிராம். அப்போது இது 6 வந்து 4ஆல் வகுக்கலாம். 4ஆல் வகுத்திங்கன்னா கலப்பு என்ன நம்ம எழுதணும். அப்போ எழுதுறதுக்கு 6ஆல் 4 வகுக்கணும். ஒரு நாள் 4ன்னு வரும். அப்போ 2 மீறும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா முழு எண் 1 மீதி 2/4ன்னு வரும். அப்போ 4 கூட்டல் 1 2/4ன்னு வரும். அப்போது இங்கே கூட்டல் இருக்கிறதா அர்த்தமா? அப்போ 4 கூட்டல் 1 கூட்டல் 2/4ன்னு வரும். அப்போ இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 5 கூட்டல் இது பாருங்கள், 1 2 2 2 2 4ன்னு வரும். அப்போது 1/2. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5 1/2 கிலோகிராம். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இங்கே எல்லாத்துலேயும் கிலோகிராம்னு எழுதிக்கோங்க. இது 1/2. அப்போது லாஸ்ட்டில் ஆன்சர் என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் கௌரி வாங்கிய காய்கறிகளின் மொத்த எடை is equal to 5 1/2 kilogram. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.
அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின். ஒரு தகர எண்ணெய் பெட்டியில் 3 3/4 லிட்டர் எண்ணெய் இருந்தது. அதிலிருந்து 2 1/2 லிட்டர் எண்ணெய் பயன்படுத்தப்பட்டுவிட்டது எனில் எவ்வளவு எண்ணெய் மீதம் இருக்கும்னு கேட்டுக்கிறோம். இது பயன்படுத்திக்கிறாங்க, இது மொத்த எண்ணெய். அப்போ இதுலேருந்து இது நம்ம கழிச்சிங்கன்னா உங்களுக்கு மீதம் இருக்கும் எண்ணெய் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இது தகர எண்ணெய் பெட்டியில்னு சொல்லியிருக்காங்களா? அப்போது தகர பெட்டியில் இருந்த எண்ணெயின் அளவு is equal to இது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 3 3/4 லிட்டர். அதுக்கப்புறம் பயன்படுத்தப்பட்ட எண்ணெய் அளவு பாருங்கள். பயன்படுத்தப்பட்ட எண்ணெய் அளவு is equal to 2 1/2 litre. அப்போது மீதம் இருக்கும் எண்ணெய் நம்ம கண்டுபிடிங்க, இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போது ஆன்சர் பாருங்கள், மீதம் இருக்கும் எண்ணெய் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போது 3 3/4 கழித்தல் 2 1/2 லிட்டர். அப்போ இது எப்படி கழிக்கணும்னா ஃபஸ்ட்டு இது பாருங்கள், இது நடுவில் கூட்டல் இருக்கிறதா அர்த்தமா? அப்போ கூட்டல் போட்டு நீங்கள் எழுதிடுங்க. அதுக்கப்புறம் முழு எண்களை கழிக்கணும், அதுக்கப்புறம் பின்ன எண்களை கழிக்கணும். அந்த மாதிரி கழிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். அப்போ பாருங்கள், 3 கூட்டல் 3/4, இது கழித்தல் அப்படியே தான் இருக்கும் நடுவில். அதுக்கப்புறம் 2 கூட்டல் 1/2, இது லிட்டரில் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், முழு எண்களை முழு எண் கழிக்கணும், பின்ன எண்களை கழிக்கணும். அப்போது 3 கழித்தல் 2, இது கூட்டல் நடுவில் வரும். அதுக்கப்புறம் 3/4 கழித்தல் 1/2, இது லிட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கழிச்சிங்கன்னா 3ல் 2 போச்சுன்னா 1 கூட்டல், இது பாருங்கள் 3/4 கழித்தல் 1/2, இதுக்கு மீசிமா பாருங்கள், மீசிமா is equal to 4 தான் வரும். ஏன்னா 2 4 நீங்கள் பண்ணிங்கன்னா 2ஆல் பண்ணிங்கன்னா இது 1, இது 2 ஆகிடும். மறுபடியும் 2ஆல் பண்ணிங்கன்னா இது 1 1 ஆகிடும். அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன வருது? 4. அப்போ இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா 4. அப்போ இது பார்த்தீங்கன்னா இது 3/4 அப்படியே வரும் கழித்தல். இங்கே 4 வரணும்னா 2ஆல் மேலேயும் கீழே பெருக்கணும். அப்போது 2 2 4 வந்துடும். அப்போ மேலே பெருக்குனா 2/4ன்னு வரும். அப்போ இது லிட்டர்.
அப்போ பாருங்கள், இது 1 கூட்டல் இது கழிக்கணும். கீழே வந்து பகுதியில் 4 இருக்கிறதுனால 4ன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 3 கழித்தல் 2 லிட்டர். அப்போ பாருங்கள், இது கழிச்சிங்கன்னா 1 கூட்டல் 3ல் 2 போச்சுன்னா 1/4 லிட்டர். அப்போது இது எப்படி எழுதலாம்? 1 1/4 லிட்டர். கூட்டல் போட்டாலும் போடலைனாலும் அதே மீனிங் தான். அதனால 1 1/4 லிட்டர். அப்போது லாஸ்ட்டில் ஆன்சர் என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் தகர பெட்டியில் 1 1/4 லிட்டர் எண்ணெய் மீதமிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.